Hello friends, welcome to A K M family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பூஜா விலாக் தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே காலையில் சீக்கிரமே எந்திரிக்கணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டே நைட்டு தூங்கும்போது படுக்கிறேன். பட் ஆனால் காலையில் எந்திரிக்கவே முடியல. ரொம்ப நாளாக என்னால் எந்திரிச்சு பூஜை பண்ணவே முடியலை. சரி, இந்த வெள்ளிக்கிழமையாவது கம்பல்சரி பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு சரின்ட்டு ஒரு வேளை எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு மங்களகரமாக குளிச்சுட்டு வாசலில் எப்பயுமே நம்ம தண்ணி தெளிக்கும் போது வந்து நம்ம எப்பயுமே லைட்டாக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தெளி போட்டு தான் வாசல் தெளித்து கோலம் போடணும். அதுக்காகவே நம்ம வாசல் தெளிச்சாச்சு. நைட்டே காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணுங்கிறதுக்காக நைட்டே வாசலெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தாச்சு. நம்ம எப்பயுமே நம்ம எந்திரிக்கும் போதே நம்ம இன்னைக்கு முன் சீக்கிரமே எந்திரிக்கணும்னு நினச்சி என்னால் சீக்கிரம் எந்திரிக்க முடியல. சரி, எந்திரிச்ச நேரத்துலையாவது நம்ம செய்வோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்ச நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே தான் கோலம் போட்டு ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்ம பிள்ளை எப்பயுமே நம்ம எந்திரிச்சிட்டோம்னா நம்ம கூடவே வந்துடுவார். அது ஒரு நல்ல ஹேபிட் தான் அது மாதிரி இருக்கிறது. சரி, நமக்கு எப்பயுமே ஒரு சர்க்கோலத்துக்கு கோலம் போட்டு இடம் வந்து அதிகமாக இல்லை, கொஞ்சம் பெருசாக எதுவும் போட முடியாது. ஸோ அதனால சின்னதாக அழகாக ஒரு கோலம் போட்டு நல்லா பூ வச்சு நல்லா மங்களகரமாக ஒரு அலங்காரம் வாசல்ல ரெடி பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து எந்த நெகட்டிவ் தாட்டும் இருக்காம இருக்கும். அதனால ஒரு சின்ன மங்களகரமான ஒரு வேலை குட்டி அழகா முடிச்சுட்டு உள்ள சாமி போட்டோக்கெல்லாம் பூ வச்சுட்டு மிச்சம் வந்து வெளியில உள்ள கோலத்துக்கு வாசல் நிலைக்கெல்லாம் பூ வச்சுட்டு நல்லா பார்க்க நீட்டா இருந்துச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம நேற்றே வந்து வியாழக்கிழமை பூஜை பாத்திரம் ஃபுல்லாக எல்லாமே விளக்கி வச்சாச்சு. விளக்கி கழுவி தொடச்சி காய வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகா பொட்டு வச்சுக்குவோம். பொட்டு வச்ச அது நல்லா தான் இருந்துச்சு. அந்த நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு அதில் சந்தனம் கலந்து பன்னீர் விட்டு குழப்பி அதை வைக்கும் போது அது கையில தொட தொட நமக்கு வாசனையா அவ்வளோ அழகா வந்துச்சு. அந்த வாசனை நம்மளை மெய்மறக்க வச்சிரும். சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் இது எல்லாத்துலயும் இருந்து நமக்கு சாமி நம்மளை மறக்க வைக்கதோ இல்லையா, அது சாமிக்கு பயன்படுத்துற பொருட்களே நமக்கு முக்கால்வாசி நல்ல தாட்டு உள்ள வந்து வைபாகும். அதனாலதான் சாமி நமக்கு நல்லது பண்ணுதுன்னு சொல்லுவாங்களோ என்னமோ தெரியல. சாமி கண்டிப்பா இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்வதிலேயே நமக்கு நல்ல நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை வந்து தானா உருவாகும். நல்லா அதில் மங்களகரமா விளக்கு சொம்பு எல்லாத்தையும் நீட்டா தொடச்சிட்டு பொட்டு வச்சு அதை பார்க்கவே அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்கும். பார்க்கவே அருமையா இருந்துச்சு. ஒன்று ஒன்றா பண்ணிட்டு கடைசியில எல்லாத்தையும் எடுத்து ஒரு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி நம்ம எப்பயுமே பித்தளை பாத்திரத்துல வந்து ஒரு சொம்புல வந்து தண்ணி வைக்கணும். சாமிக்கு வந்து எப்பயுமே தண்ணி இல்லாமல் வைக்கக்கூடாது. அதனால வந்து எப்பயுமே தண்ணி வச்சு நம்ம விளக்கெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதில் ஃபஸ்ட்டு திரி போட்டுக்குவோம். எல்லா திரியையும் போட்டு விட்டு ஒரு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு திரி போடணும்னு சொல்லுவாங்க. இந்த திரியிலே வந்து ரெண்டு திரி வந்து முறுக்கி இருக்குது. அதனால வந்து நான் ரெண்டு திரியா போடுறேன், ஒரு திரியா எடுத்து போட்டாச்சு. விளக்கு வ திரி வாங்கும் போதே எல்லாத்துலேயும் வந்து முறுக்கி முறுக்கி இருக்கும். ரெண்டு திரியா வந்து ஒன்றா முறுக்கி இருந்துச்சு. ஸோ அதனால இதுல வந்து ரெண்டு திரி போடலை. அழகா ஒரு திரி எடுத்து போட்டுவிட்டு, போட்டதுக்கு அப்புறமா எண்ணெய் ஊற்றி செப்பு பாத்திரத்துல தண்ணி வச்சு, பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு பூ சாமிக்கு வச்சாச்சு, வாசல்ல வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம விளக்குக்கு, நம்ம கழுவுற பா பூஜை பாத்திரம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பூ வச்சு அலங்காரம் பண்ணிடுவோம். நம்ம ஆள் குளிக்க வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான். எங்க போனாலும் கூட வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான். நம்ம என்ன பண்றோம், எப்படி பண்றோம். ஏன்னா அவனுக்கு நம்ம செய்யறத பார்க்கும்போதுதான் அவனுக்கு அதுல ஒரு ஆர்வம். அடுத்தடுத்து அவன் பண்ணணும்ல. இன்னைக்கு நம்ம பண்றதை பார்த்தோம்னா தான் நாளைக்கு அவனா பண்ணதுக்கு வந்து அந்த ஆர்வம் வரும். அதனால நான் எந்த வேலை பார்த்தாலும் அவனை பக்கத்துலயே கூட்டி வச்சுக்கிறது. ரொம்ப சந்தோஷமா அவனும் பார்த்துக்கிட்டே இருப்பான். நமக்கும் அது பெருமை தானே. இந்த டைம் வாங்கின வாழைப்பழம் ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, கொஞ்சம் கலர் கலரா இருக்கு, சரி அப்படின்ட்டு வாழைப்பழத்தையே வந்து நெய்வேத்தியமா வச்சாச்சு சாமிக்கு. வச்சுட்டு விளக்கு பற்ற வச்சா வச்சா நல்ல பிரகாசமா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரே தீப்பு குச்சி கிழிச்சு அதில் வச்சு வைக்கும் போது இன்னும் ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நம்மளாலேயும் ஒரே குச்சியில மூணு விளக்கு பற்ற வைக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்றது ரொம்ப நல்லது. நான் எப்பயுமே விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மணி வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஏதோ ஒரு ஞாபகத்துல மறந்தாச்சு, எல்லா வேலையும் பார்த்து இருந்தேன். லைட்டா ஒரு நாலஞ்சு மணி அடிச்சு விட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம தூங்கிட்டு இருக்க சாமியை எழுப்பி விட்டு நம்ம பூஜை பண்ற மாதிரி. ஓகே, நல்லபடியா ஓரளவுக்கு முடிச்சாச்சு. நம்ம ஊதுபத்தி செட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து நல்ல வாசனை உள்ள சாம்பிராணி வைக்கணும். நல்ல வாசனை இருக்கிற ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வந்து நம்ம வீட்டை வந்து எப்பயுமே மங்களகரமாக வச்சுக்கும். அதுக்காக வந்து நம்ம எப்பயுமே காலையில எந்திரிச்சோன்னா முதல் வேலையா சாமி கும்பிடணும். வீட்டில் நம்ம வந்து எந்திரிச்சோடனே ஒரு டல்லான ஃபேஸோட ஒரு நெகட்டிவாக இருந்துச்சுன்னா அது நமக்கே ஒரு அன்னைக்கு அன்னைக்கு பொழுதே நல்லா போகாது, திருப்திகரமாக இருக்காது. அதனால நம்ம வந்து எப்பயுமே இந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ வந்து சாம்பிராணி வச்சுக்குவோம். நல்லா இந்த நெய்வேத்திய சாம்பிராணி, கப் சாம்பிராணி வைக்கும்போது அவ்வளோ வீடே நல்ல வாசனையாக இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பச்சை கற்பூரம் எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அந்த விளக்கு எரியிற போது அந்த விளக்குலையும் நம்ம போடும்போது அது அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம செப்பு பாத்திரத்தில் வச்சுருக்க தண்ணி கூடயும் லைட்டாக ஒரு குட்டி குட்டி கற்பூரமாக தான் இருக்குது, அதை லைட்டாக உடச்சி விட்டு தூள் பண்ணினோம்னா கையிலே அது தூள் ஆக்கிக்கலாம். ஈஸியாக அதில் போட்டுக்கிறதுக்கு வாசனைக்கும் சூப்பராக இருக்கும். அதை வந்து அதிகமாக போட்டு நம்ம வந்து இது பண்ண தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலே போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா சாமி கும்பிடும் போது நல்லா காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டா அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும் மனசுக்கு.
இதெல்லாம் முன்ன அனுபவிக்காம இருந்துட்டோமேன்னு சொல்லி சில நேரம் கஷ்டமா இருந்துச்சு. ஓகே, கிடைச்சிருக்க வாய்ப்பை வந்து நம்ம எப்பயுமே பயன்படுத்திக்கணும். எல்லா நேரமும் நமக்கு வாய்ப்புங்கிறது கிடைக்காது. கிடைக்கிறப்ப நம்ம அதை பயன்படுத்திக்கிறது மாதிரி எப்பயுமே நமக்கு இருக்காது. சாமி கும்பிட்டு திருநீர் வச்சுட்டு நம்ம பூ சாமிக்கு எப்பயுமே பூ வச்சு செவ்வாய் வெள்ளின்னு மட்டும் பூ வைக்காம எல்லா நாளும் பூ வச்சோம்னா ரொம்ப நல்லது. இன்னைக்கு பூ நேற்று வியாழக்கிழமை சந்தைக்கு வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகே, நம்ம சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சு. நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Bye bye.